தமிழக அரசியல் களம் மிகவும் சூடு பிடிச்சிட்டு இருக்குங்க. ஏன்னா தேர்தல் வந்து பிப்ரவரி கடைசி அல்லது மார்ச் முதல் வாரத்தில் கண்டிப்பாக சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தேதிகள் பிப்ரவரிலே நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் மார்ச் முதல் வாரத்தில் தான் தேதிகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் அறிவிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருது. இது நம்ம சோர்ஸ்ட்டை நம்ம கேட்டு தெரிந்த செய்திகள். இப்பேற்பட்ட சூழ்நிலையில கட்சிகள் மிகவும் மும்முரமாக இருக்காங்க. தங்களுடைய கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதிகளை பங்கீடு செய்யலாம், எந்தெந்த தொகுதிகளில் யார் யாரை போட்டியிட வைக்கலாம், இவர்கள் போட்டியிட்டால் வெற்றி பெறுவார்களா அப்படிங்கிற முனைப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவுடன் மீண்டும் கூட்டணியில் ஈடுபடுவதற்கு திரைமறைவு பேச்சுவார்த்தைகள் மற்றும் பல்வேறு தூதுவர்களை அனுப்பிட்டு வர்றாங்க. நம்மளும் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். கொங்கு மண்டலத்திலிருந்து ஒரு முக்கிய நீதித்துறையை சேர்ந்த ஒருத்தர் வந்து மீண்டும் பாஜக அதிமுக கூட்டணி அமைப்பதற்கு எடப்பாடியுடன் பேசி வருகிறார் அப்படிங்கிற செய்திகள் பார்த்தோம். ஏன்னா பாஜகவிற்கு இதற்கு முன்பு அதிமுக என்ற ஒரு சக்தி வாய்ந்த கட்சி இருந்தது. அந்த குதிரையின் மேல் ஏறி அவர்கள் பலம் செய்து கடந்த சட்டப்பேரவை தேர்தலில் நான்கு எம்எல்ஏக்களை பெற்றார்கள். தற்போது அவர்களுக்கு கூட்டணி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய கட்சிகள் எதுவும் இல்லை. ஸோ அதனால் மீண்டும் அதிமுகவை உள்ளே கொண்டு வருவதற்கு பேச்சுக்கள் நடந்துருக்கு. ஆனால் எடப்பாடி மிகவும் பிடிவாதமாக இருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் வருது. பிடிவாதங்கிறது நம்ம சொல்றதை விட அது அவர் தன்னுடைய நிலைப்பாட்டில் பிடிவாதமாக இருக்கிறார். அவர் ஒரு கட்சி தலைவர், கட்சியுடைய பொதுச் செயலாளர், பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள், பல்லாயிரம் கோடி தொண்டர்கள் அவரை பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுத்து அவர் வந்து தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரியின்படி அவர் செயல்படுகிறார். இப்பேற்பட்ட எடப்பாடி பிடிவாதம் பிடிக்கிறார் அப்படிங்கிறது வந்து நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஏனென்றால் அவர் வந்து அவருடைய நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறார். மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வரக்கூடிய பத்து பதினைந்து நாட்கள், அதாவது பிப்ரவரி மாத இறுதிக்குள் தமிழக அரசியலில் மிகப்பெரிய மாற்றங்கள் நடைபெறும். அதாவது அவர் ஒரு முன்னணி யூடியூப் சேனல் கொடுத்த செய்தியில் என்ன அப்படின்னா, ஹேமந்த் சோரனுக்கு என்ன நடந்ததோ அதே போல அதிமுகவிற்கு எது வேண்டுமானாலும் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சில பல விஷயங்களை சொல்லியிருக்கார். ஏன்னா குறிப்பாக வரக்கூடிய பிப்ரவரி பதினோராம் தேதி பாஜகவுடைய தேசிய தலைமை திரு ஜே பி நட்டா அவர்கள் சென்னை வருகிறார். அப்போது கூட்டணி இறுதி செய்யப்படுங்கிற ஒரு அறிக்கையை வேற சொல்லியிருக்காங்க. யாருடன் இவர்கள் கூட்டணி போட போகிறார்கள்? புதிய தமிழகம், கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன் போன்ற கட்சிகள் தான் இருக்கு. மேலும் திரைமறைவில் பாமக மற்றும் தேமுதிக கூட பேச்சுகள் நடந்துட்டு இருக்கு. பாமக கிட்டத்தட்ட பன்னிரெண்டு தொகுதிகள் பாஜக கேட்டதாக சொல்றாங்க. ஆனா பாஜக ஏழு தொகுதிகளை தருவதற்கு தான் தயாராக இருப்பதாக சொல்றாங்க. ஸோ இப்படி பாமக தேமுதிக கூட்டணியே ஒரு இழுபறி போயிட்டு இருக்கு. இரண்டு கட்சிகளுமே பாஜக பின் செல்வதற்கு ஒரு தயக்கம் காட்டுவதாக செய்திகள் வருகிறது. மேலும் மூத்த பத்திரிகையாளர் மணி சொன்னதுல என்னென்ன முக்கியமான விஷயங்கள் இருக்கு, அந்த பத்து நாட்கள்ல நம்ம என்ன நடைபெறும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
வணக்கம் மக்களே. தேர்தலுக்கான தேதிகள் பிப்ரவரி மிடில் அல்லது பிப்ரவரி கடைசியில் அறிவிக்கப்படும் தேர்தல் ஆணையத்தால் என்று நாம் எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் தற்போது அது தள்ளி போயிருப்பதாக நமக்கு சோர்ஸ்கள் வந்து சொல்கிறாங்க. அதாவது மார்ச் முதல் வாரத்தில் தான் தேர்தலுக்கான தேதிகள் த இந்திய தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்படும் அப்படிங்கிற செய்திகள் வருது. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் உங்களுக்கு நன்றாக தெரியும், தமிழகத்தில் முக்கிய அரசியல் கட்சிகள் திமுக, அதிமுக போன்ற கட்சிகள் தங்களுடைய அந்த தேர்தல் பிரச்சாரத்தில் சொல்லக்கூடிய அந்த வாக்குகளுக்காக பல்வேறு மாவட்டங்களுக்கு சென்று அங்குள்ள முக்கிய தொழில் முனைவோர் மற்றும் அந்த பகுதி மக்களுடைய கருத்துக்களை கேட்பதற்காக, அதாவது அந்த தேர்தல் வாக்குறுதி என்னென்ன கொடுக்கணும், அந்த பிரச்சார பயணத்தில் என்னென்ன செய்திகளை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக கருத்துக்களை கேட்பதற்கு, தேர்தல் வாக்குறுதிகள் அவங்களுடைய சொல்லுவாங்க இல்லையா, அந்த இதுக்காக மக்களுடைய கருத்துக்களை கேட்பதற்காக அந்த திமுகவிலிருந்து கனிமொழி தலைமையிலான ஒரு குழுவும், அதிமுகவிலிருந்து ஜெயக்குமார், நத்தம் விஸ்வநாதன் போன்றவர்கள் அமைந்த ஒரு குழுவும் பல்வேறு மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் செல்ல ஆரம்பிச்சிட்டார்கள். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில தான் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் முன்னணி யூடியூப் சேனலுக்கு அளித்த பேட்டியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வரக்கூடிய பத்து பதினைந்து நாட்களுக்குள், அதாவது பிப்ரவரி இறுதிக்குள் தமிழக அரசியலில் மிக முக்கியமான நிறைய விஷயங்கள் நடக்கும், மிகப்பெரிய அரசியல் மாற்றங்களை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு அந்த பேட்டி எடுத்த பத்திரிகையாளர் கேட்குறாரு, ஆளும் கட்சிக்கு ஏதாவது வருமா அப்படின்னா, ஆளுங்கட்சியின் மீது மிகப்பெரிய அளவில் அவதூறு வழக்குகள் இல்லை, ஆனால் அதிமுக மீது சில பல நடவடிக்கைகள் பாய வாய்ப்பு இருக்குது, அதிமுகவை வழிக்கு கொண்டு வருவதற்கு பாஜக என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்லியிருக்காரு. அதாவது அதிமுகவிலிருந்து ஏற்கனவே மிக தெளிவாக ஒரு அறிக்கையை சொல்லிட்டாங்க, பாஜகவுக்கும் சரி பொதுமக்களுக்கும் சரி, இனிமேல் பாஜகவுடன் ஒட்டும் கிடையாது உறவும் கிடையாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. சமீபத்தில் திண்டுக்கல் நடந்த மீட்டிங்கில் திரு திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் என்ன கடையாக வச்சுருக்கோம் ஒவ்வொருத்தரையும் வந்து இது பண்ணுறதுக்கு, எங்களுக்கு வேறு வேலை இல்லையா, முருகனுக்கு வேணால் நாங்கள் காவடி எடுக்கலாம், அண்ணாமலைக்கு நாங்கள் காவடி எடுக்க தயாராக இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. மேலும் அவர் சொல்லியிருக்கிறது என்னென்னா, அண்ணாமலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு சொன்னார். அது என்ன ஒரு நியாயம் இருக்குது? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் மோடி பிரதமராவதற்கு உழைக்கணுமா, ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அண்ணாமலை வந்து முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிடுவாராம், இது என்ன அநியாயமாக இருக்குது? இது இது வந்து கதைக்கு ஒவ்வாத கூட்டணி, ஒரு நடைமுறைக்கு ஒவ்வாத கூட்டணி, அண்ணாமலை ஒரு பேராசைக்காரர் அப்படிங்கிற மாதிரி அவர் அந்த பொதுக்கூட்டத்தில் திரு திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் பேசியிருக்காங்க. அவர் சொல்வது ஒரு நியாயமான கருத்தானுங்க. தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கட்சி எது? அதிமுக. சின்ன குழந்தைய கூட்டு கேட்டாலும் சொல்லும் அதிமுக தான் மிகப்பெரிய கட்சி. அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர் யார்? திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி தொண்டர்களால் பொதுக்குழு கூட்டத்தில் அங்கீகரிக்கப்பட்டு தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கப்பட்டு அவர் கட்சியுடைய பொதுச் செயலாளராக கட்சியை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அவர் மீது பல்வேறு விமர்சனங்கள் இருந்தாலும் அது இருக்கட்டும். ஆனால் அவர் ஒரு கட்சி தலைவர். எந்த கட்சி தலைவர் மேலே விமர்சனம் இல்லை, எல்லா கட்சி தலைவர் மேலேயும் விமர்சனங்கள் இருக்கு. ஆனால் நாம் ஒரு தலைவர் என்ற அளவு பார்க்கும்போது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னும் எல்லளவும் தடுமாறாமல் தன்னுடைய நிலைப்பாட்டில் என்ன அரசியல் அழுத்தங்கள் வந்தாலும் நான் திரும்ப பாஜக கூட்டணிக்கு போக மாட்டேன் அப்படிங்கிறத மிக தெளிவாக இருக்கிறார். நேற்று துக்ளக் பத்திரிகையுடைய மூத்த ஆசிரியர் திரு ரமேஷ் அவர்களும் ஒரு முன்னணி செய்தி சேனல் கொடுத்த பேட்டியில் தொண்ணூத்தைந்து சதவீதம் பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி அமைவதற்கு வாய்ப்பில்லை அப்படிங்கிறத சொல்லிட்டாரு. சரி, வாய்ப்பில்லை. அப்போ பாஜக எதை நம்பி இந்த பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட போகிறது, எப்படி அவர்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நமக்கே தெரியும் போது பாஜக மேலிடத்துக்கும் கண்டிப்பாக தான் தெரியும் என்ன நிலைமை தமிழகத்தில் அப்படிங்கிறத. ஸோ அவர்களும் கண்டிப்பாக உணர்ந்திருப்பார்கள், எந்த மாற்று கருத்தும் இல்லை. பட் இருந்தாலும் நமக்கு கிடைத்த தரவுகள் என்ன சொல்லுதுன்னா, அதிமுகவை மீண்டும் கூட்டணிக்குள் கொண்டு வர்றதற்கு பாஜக மிக கடுமையான பிரயத்தனம் பண்ணிட்டு இருக்காங்க. என்னென்ன செய்யணும், யார் யாரை அனுப்பணும்னு சொல்லிட்டு கடுமையான தூதுகள் எடப்பாடி பழனிசாமிகிட்ட போயிட்டு இருக்கு. ஆனால் எனக்கு தெரிந்து எடப்பாடி பழனிசாமி வருவதுங்கிறது தொண்ணூத்தைந்து சதவீதம் என்ன, தொண்ணூத்தொம்பது சதவீதம் வாய்ப்பே இல்லை. ஒரு சதவீதம் வேணால் வைத்திருக்கலாம். அதுவும் வந்து பல்வேறு சட்ட அழுத்தங்கள், இந்த இடி ப்ளஸ் என்ஐஏ இந்த மாதிரி ஏதாவது வச்சு அழுத்தங்கள் கொடுத்தால் வேண்டுமானால் அவர்கள் வரலாம். பட் ஆனால் மனம் உவர்ந்து ஒரு இயற்கையான கூட்டணியாக இருக்கும் என்றால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. ஒரு நிர்பந்தத்திற்கான கூட்டணியாக வேணால் இருக்கலாம். பட் தொண்ணூத்தொம்பது சதவீதம் வராது, வாய்ப்பே இல்லை. அந்த டாபிக்குள்ளே நம்ம போக தேவையில்லை. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் நேற்று ஓபிஎஸ் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்களும் ரெட்டலை சின்னத்தில் தான் போட்டியிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு குண்டை போட்டு கிளப்பி விட்டுருக்காரு. பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இரட்டை இலை சின்னம் அப்படிங்கிறது எடப்பாடி தலைமையிலான அதிமுகவிற்கு தான் ஒதுக்கப்பட்டிருக்கு. ஸோ அது வந்து தேர்தல் ஆணையத்தாலும் அந்த சின்னம் வந்து அங்கீகரிக்கப்பட்டு அது அவர்களுக்கென்றே ஒதுக்கப்பட்டு விட்டது. ஸோ இவர் வந்து தெளிவாக என்ன குண்டத்துக்கு போடுறாரு, அந்த குட்டையில் குழப்புறதுன்னு சொல்கிற மாதிரி இவர் வந்து என்ன சொல்கிறார், நாங்கள் வந்து இரட்டை இலை சின்னத்தில் நிற்க போகிறோம் அப்படின்னா அப்போ எடப்பாடி என்ன சின்னத்தில் நிற்பார், அவர் சேவல் சின்னத்தில் நிற்க போகிறாரா? ஸோ அப்படி ஒரு பேச்சுகள் வருது. பட் எடப்பாடி ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆளுமையுள்ள ஒரு தலைவர், ஒரு நிர்வாகத்திறனுடைய ஒரு தலைவர், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் கடந்த நான்கு ஆண்டுகள் பாஜகவுடைய ஆதரவில் வந்து ஆட்சியை அமைத்தாலும் ஒரு சாமர்த்தியக்காரர். அந்த நான்கு வருடத்தில் அந்த பதவியை விட்டுறக்கூடாது, அதனால் கட்சி தோய்ந்து விடக்கூடாது. அதுக்கு வந்து சில பல ஒரு தலைவர் என்பவர் கட்சியினுடைய நலனுக்காக பல்வேறு விஷயங்களில் சமரசம் செய்து கொண்டு தான் ஆக வேண்டும். அப்போ தான் கட்சியை வழிநடத்த முடியும், கட்சியுடைய மாண்பை மக்கள்கிட்ட கொண்டு செல்ல முடியும், கட்சியை வந்து நிலைத்திருக்க செய்ய முடியும். அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு தலைவர் என்பவர் சில பல இடங்களில் சமரசம் செய்து தன்னுடைய தன்னுடைய மரியாதையை கூட அவர்கள் சில நேரம் இழக்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஸோ அப்படிப்பட்ட இடங்களில் திரு எடப்பாடி அவர்கள் வந்து கட்சியை வழிநடத்தி சென்றது என்னை பொறுத்தவரை எந்த தவ தவறும் இல்லை. பட் அவர் மீது சில விமர்சனங்கள் இருக்குது, அதுலேயும் மாற்று கருத்து இல்லை. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நாங்களும் இரட்டை இலை சின்னத்தில் தான் போட்டி போட போகிறோம் அப்படின்னு சொல்லி அவரும் ஒரு குண்டை போட்டு குழப்பியிருக்காரு. பட் எனக்கு தெரிந்து இரட்டை இலை அவர்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை. ஒருவேளை தேர்தல் ஆணையம் மத்தியில் ஆளுகின்ற பாஜகவுடைய நிர்பத்தால் ஏதாவது சேட்டைகள் செய்தால் ஒருவேளை அது அவர்களுக்கு செல்ல வாய்ப்பு இருக்குது. பட் அது செய்ய வந்து ரொம்ப கடினம். ஏன்னா தேர்தலுக்கான நேரம் மிகவும் சமீபத்தில் இருக்குது, ரொம்ப நாட்கள் கம்மியாக இருக்குது. இப்போ போய் அந்த சின்னத்தில் தான் அவங்க கை வைப்பாங்களா? ஏன்னா அவர்களுக்கு வேறு வேலைகள், தேர்தல் ஆணையத்துக்கு மிகப்பெரிய வேலைகள் பாக்கி இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இப்பொழுது அதற்குள் அவர்கள் போக மாட்டார்கள், செல்வதையும் விரும்ப மாட்டார்கள். அது அவர்களுக்கு பிரச்சனைகளைத்தான் அதிகரிக்கும். ஏன்னா சின்னத்தை தடை செய்தாலும் அதிமுக விடாது, அவர்களும் நீதிமன்றத்தை செல்வார்கள், பயங்கர வேலைகள் நடக்கும். இது அவர்களுக்கு பிரச்சனை தான். கண்டிப்பாக அந்த செயலை அவர்கள் செய்ய மாட்டார். பட் என்ன தைரியத்தில் ஓபிஎஸ் அவர்கள் இதை சொல்கிறார் என்று தெரியவில்லை. அது அவருக்கு தான் தெரியும். ஒருவேளை பாஜக வந்து வெற்றி அடையணும் அப்படிங்கிறதுக்காக, பாஜகவுடைய ஆதரவு எங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத காட்டிக்கிறதுக்காக இந்த மாதிரி பொதுவிடத்தில் பேசுகிறாரா என்னன்னு தெரியல. மேலும் அவர் நேற்று பேசும்போது என்ன சொன்னார்னா, காங்கிரஸ் கட்சி தன்னுடைய காங்கிரஸ் கட்சி தன்னுடைய பொலிவை இழந்து விட்டது, இந்தியாவை ஆள்வதற்கு காங்கிரஸ் கட்சிக்கு தகுதி இல்லை, மோடி தான் இந்தியாவை ஆள்வதற்கு தகுதியான நபர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாஜகவுடைய விசுவாசியாக தன்னை காட்டிக்கொள்கிறார். இதை வந்து அதிமுக தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்களா அப்படின்னு தெரியல. எனக்கு தெரிந்து ஓபிஎஸ் அதிமுகவிலிருந்து விலக்கி வைக்கப்பட்டார். அவர் வந்து அவருடைய அரசியல் எதிர்காலம் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகிவிட்டது. அவர் முழுவதும் பாஜக பின் செல்லக்கூடிய, பாஜக பின் நம் சென்று அரசியல் செய்யக்கூடிய ஒரு மனிதராகிவிட்டார். ஓபிஎஸ்ஐ நம்பி இருக்கக்கூடிய திரு மனோஜ்குமார், வைத்தியலிங்கம், இவர் ஜேடிகே பிரபாகரன், இவர்களுடைய அரசியல் எதிர்காலம் என்ன ஆகும் அப்படிங்கிறது தெரியல. மாற்றங்கள் ஏற்படும் போது அவர்களும் திரு எடப்பாடி பழனிசாமி பக்கம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அரசியலில் எப்போதுமே சொல்கிறதா, அரசியலில் நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி மீண்டும் கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்காக பாஜக பல்வேறு தூதுவர்களை தொடர்ந்து அனுப்பிக்கிட்டே இருக்காங்க. எப்படியாவது ஒரு இடத்துல ஒரு நல்ல தகவல் வந்துடாதா அப்படின்னு சொல்லி திரைமறைவு அந்த பேச்சுவார்த்தைகளில் தொடர்ந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது கூட்டணியில் கொண்டு வந்து அவரை சமரசம் செய்து விடணும் அப்படின்ட்டு. ஆனால் எடப்பாடி மிக தெளிவாக இருக்கிறார். நாங்கள் கூட்டணிக்குள் வரணும் என்றால் அண்ணாமலை பாஜகவில் இருக்கக்கூடாது, அண்ணாமலை முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கக்கூடாது. இதை ஆணித்தரமாக உறுதியாக அமித்ஷாவும் மோடியும் சொன்னால் மட்டும்தான் நான் உங்கள் கூட்டணிக்கு வருவேன் என்று அவர் இருக்கிறார். பட் ஆனால் அது தமிழக பாஜகவை பொறுத்த வரைக்கும் நடப்பதற்கு வாய்ப்பில்லை. என அண்ணாமலை அவர்கள் மோடியுடைய ஆசீர்வாதமும் அமித்ஷாவுடைய ஆசீர்வாதத்தில் தான் மிக பகிரதமாக அவர்களுடைய ஆசீர்வாதம் அவருக்கு இருக்குது. ஸோ அதனால் அவர் அதனை அடிப்படையில் தான் தமிழகத்தில் இந்த மாதிரி ஒரு அரசியல் நிலைப்பாட்டை எடுத்து வருகிறார். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கு வரவில்லை அப்படின்னா கூட அதிமுகவை இரண்டு மூன்று துண்டுகளாக எப்படி மகாராஷ்டிராவில் சிவசேனாவை ஒரு ஷிண்டே வைத்து உடைத்தார்களோ அதே போல் மேலும் இந்த எடப்பாடி தலைமையிலான அதிமுகவை அங்கு இருக்கக்கூடிய ஒரு நபரை சிண்டேவாக மாற்றி உடைப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அரசியல் திறனாய்வாளர்களும் அரசியல் கூர்நோக்கர்களும் சொல்லிட்டு வர்றாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.